Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சேனலில் TNPSC, TNUSRB, TET மூணுக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்வை நோக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குரூப் ஒன் தேர்வு ப்ளஸ் டூ ப்ளஸ் அதுக்கப்புறம் ஃபோர் இந்த நா மூன்று எக்ஸாமுமே வந்து நம்மளுக்கு கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஒன்க்கு வந்து ரிசல்ட் வந்து ப்ரிலிம்ஸ் வந்துருச்சு. ப்ரிலிம்ஸ் லைக் ரிசல்ட்டில் வந்து கிளியர் பண்ணவங்க எல்லாமே மெயின்ஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. டூவில் சிலர் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், சிலர் மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஃபோர் வந்து நிறைய பேர் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இதில் சிலர் வந்து நல்லா பண்ணவங்க ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுவாங்க, நல்லா பண்ணாதவங்க நல்லா பண்ணலையே அப்படின்னு நினச்சி இவ்வளோ நாள் வந்து வேஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இது இவ்வளோ நாள் நீங்கள் வேஸ்ட் பண்ணது போதும். இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய தேர்வுக்கு தயாராகுங்க. ஓகேங்களா? ஸோ காலங்கள் எப்போதுமே வந்து திரும்பி வராது. ஸோ காலங்களை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிற காலங்களை பயன்படுத்தி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத முடிவு பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, T N P S C group one, group two, group four படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓகேங்களா? இது வந்து யூனிட் எயிட்கான டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? ஸோ எதுக்கான டெஸ்ட் பேட்ச்ன்றதை முன்னாடியே சொல்லிட்டோம். ஓகேங்களா? ஸோ இது யூனிட் எயிட்கான டெஸ்ட் பேட்ச். இந்த டெஸ்ட் பேட்ச் எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னா நாற்பது நாள் நடக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நாற்பது நாளுக்குள்ளேயே நீங்கள் யூனிட் எயிட்டில் ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கான ஷெட்யூல் வந்து இதில் ஃபில் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் ஒரு பாயிண்ட் இருக்குது, don't wait for the opportunity, create it. அதாவது வாய்ப்புக்காக காத்திருக்காதீங்க, அந்த வாய்ப்பை நீங்களே உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஸோ நேரம் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வாய்ப்புன்னு பார்க்கறத விட இது நேரம்னு பாருங்களேன். நேரம் கிடைக்கும், ஒரு நாளைக்கு நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அந்த நேரம் என்ற ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணாமல் கிடைக்கிற நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம்னு நீங்கள் அதை உருவாக்க பாருங்கள். படிக்கிறதுக்காக நேரத்தை உருவாக்க பாருங்கள். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இதோட பேட்ச் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃப்ரைடே ஸ்டார்ட் ஆகுது, ஒன்றாம் தேதி நவம்பர் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. தேர்வு நேரம் ஈவினிங் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. இதில் டெய்லி டெஸ்ட் நடக்கும், ப்ளஸ் அது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட் நடக்கும். உங்களுக்கு வந்து எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் மென்டாஸ் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் தாராளமாக உங்களுடைய டவுட்ஸை வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் மூலமாகவோ இல்லை டெக்ஸ்ட் மூலமாகவோ வாட்ஸ்அப் பண்ணலாம். அவங்க வந்து ஃப்ரீ டைமில் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இதில் தேர்வு எப்படி நடக்கும் அப்படின்றத சொல்கிறேன். தேர்வு அனைத்தும் பிடிஎஃப் வடிவில் குறிப்பிட்ட நேரத்தில் தங்களுக்கு வழங்கப்படும். ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுக்குறது எல்லாமே பிடிஎஃப் டெஸ்ட்டாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது பிடிஎஃப் டெஸ்ட் வழியாக உங்களுக்கு நடக்கும். குறிப்பிட்ட நேரத்தில் ஃபுல்லாக வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய லிங்க்கில் உங்கள் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அந்த மார்க்கை வந்து என்ன பண்ணணும், என்ட்ரு பண்ணணும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா ரேங்க் லிஸ்ட் உங்களுக்கு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு லாஸ்ட் வந்து மொத்தம் ஃபைவ் இயர்ஸில் நடந்த T N P S C group one two four இவங்களுக்கான அந்த வினாத்தாள் தொகுப்பு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கொடுத்துருவோம். So previous year question paper அஞ்சு செட் வந்து ஒவ்வொருக்கும் கிடைக்கும். அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினஞ்சு கொஷின் கிட்ட வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் யூனிட் எயிட் அப்படிங்கும்போது தமிழும் வந்து அதில் இருக்கும் இல்லையா? ஸோ யூனிட் எயிட்டில் தமிழ் தானே அதிகமான பங்கு இருக்கும். ஸோ நம்ம வந்து தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியலும் கொடுத்துருவோம். அதில் இருக்கக்கூடிய நோட்ஸையும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து எப்படி டெஸ்ட் நடக்கும்ன்றதை பார்க்கலாம். ஒன்றாம் தேதி வந்து ஆறாம் வகுப்பில் முதல் பருவம் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் பாடம்.
ஆறாம் வகுப்பு தமிழ் நூல்வழி, பதினொன்றாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பண்டைய இந்தியா, இந்த மூன்று பாடங்களும். அதாவது இது பாடம் கிடையாது, இது தமிழில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. நம்ம ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு பாடம் தான் கொடுப்போம். ஓகேங்களா? ரெண்டு நாள் கேப் ரெண்டு பாடம், ஒரு நாளைக்கு ஒரு பாடம் படிக்கிற மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம ஷெட்யூல் போட்டு கொடுத்துருப்போம். இந்த நூல்வழி நீங்கள் தமிழில் படிச்சிருப்பீங்க, அதை ஒன் டைம் ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா யூனிட் எயிட்டில் வந்து அது கவர் ஆகும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். மூன்றாம் தேதி ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய சங்ககாலம், ஏழாம் வகுப்பு தமிழில் நூல்வழி, பதினொன்றாம் வகுப்பில் தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம். ஐந்தாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய தென்னிந்திய அரசுகள், எயித்து நூல்வழி, லெவன்த் ஹிஸ்ட்ரியில் மௌரியர் பின்னர் அரசியல் அமைப்பும் சமூகமும். ஏழாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவன்த் ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தென்னிந்திய புதிய அரசுகள், அதாவது பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், லெவன்த் எத்திக்ஸில் தமிழர் பண்பாடு. ஒன்பதாம் தேதி பார்த்தோம்னா ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் கலையும் கட்டடக்கலையும், ப்ளஸ் லெவன்த்து எக்கனாமிக்ஸில் இந்திய பொருளாதாரம். அந்த பாடம் வந்து முழுவதுமே படிக்கணும். எங்கே அப்படின்னா பொருளாதாரம்ல யூனிட் எயிட்டில் வந்து திருவள்ளுவர் வந்து கவர் ஆவாங்க. நைன்த்து தமிழ் நூல்வெளி. அடுத்தது பார்க்கலாம். இந்த யூனிட் எயிட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலமாக எக்கனாமிக்ஸில் ஒரு சில லெசனும் வரும், ஜியாகிரஃபி நிறைய லெசன்ஸ் வந்து இதுக்குள்ளே இன்க்ளூட் ஆகும். ஓகேங்களா? ஸோ லெவன்த்தில் பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பில் மூன்றாம் பருவத்தில் வரலாறுல இருக்கக்கூடிய தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஆசீவக தத்துவம். லெவன்த்து அறிவியல் அரசியல் அறிவியலில் இருக்கக்கூடிய தமிழக அரசியல் சிந்தனைகளை திருக்குறள் குறித்த அந்த பாடங்கள். ஸோ வந்து இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாலிட்டி தானே அப்படின்னா பாலிட்டியில் இந்த லெசன் ஃபுல்லாகவே நீங்கள் படிக்கணும். இங்கே யூனிட் எயிட்னு கவர் ஆகும்போது திருக்குறள் சம்மந்தமாக இருக்கிறத படிக்கணும். ஓகேங்களா? ஸோ பதிமூன்றாம் தேதி வந்து அதுக்கு முன்னாடி படித்ததை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஃபுல் ரிவிஷன் நடக்கும். பதினைந்தாம் தேதி ஒன்பதாம் வகுப்பு வரலாறுல இருக்கக்கூடிய மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும், தொல் பழங்கால தமிழகம் அப்படின்றது அங்கே கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அது ப்ளஸ் எயித்து ஹிஸ்ட்ரியில் மக்களின் புரட்சி அப்படின்ற பாடம், ப்ளஸ் லெவன்த்து பாலிட்டியில் இருக்கக்கூடிய அரசியல் அறிவியல் அறிமுகம் அப்படின்ற பாடத்தை திருக்குறள் சார்ந்த கேள்விகள். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பாலிட்டியில் படிக்கும்போது டைம் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல் லெசனையுமே கவர் பண்ணிங்கன்னா அப்போ பாலிட்டி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அடுத்தது பதினேழாம் தேதி ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பண்டைய நாகரிகங்கள், எயித்தில் காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை, லெவன்த்து எத்திக்ஸில் தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகளில் திருக்குறள் சார்ந்த ப பகுதிகளை படிக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தோன்னா பத்தொன்பதாம் தேதி பத்தொன்பதாம் தேதி வந்து உங்களுக்கான தேர்வு வந்து நைன்த்து ஹிஸ்ட்ரியில் தொடக்ககால தமிழ் சமூகம் பண்பாடும், டென்த்து தமிழ் நூல்வழி, முக்கிய பெண்களை வேலுநாச்சியார் மற்றும் ராணி மங்கம்மாள். இருபத்தொன்றாம் தேதி லெவன்த் எத்திக்ஸ் சிந்துவெளி நாகரிகம், டென்த் ஹிஸ்ட்ரியில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், முக்கிய பெண்களில் முத்துலட்சுமி ரெட்டி. இருபத்தி நான்காம் தேதி வந்து லெவன்த் எத்திக்ஸ் தமிழ் இலக்கியங்கள் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள், டென்த்து ஹிஸ்ட்ரியில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நடந்த தொடக்ககால கிளர்ச்சிகள் பாடமும் தேர்வு. அதில் அடுத்த முக்கிய பெண்கள் ராமாமிர்தம் மட்டும் படிப்போம் அந்த டைமில். அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி லெவன்த் எத்திக்ஸில் தமிழர் கலைகள், டென்த் ஹிஸ்ட்ரியில் தமிழகத்தின் விடுதலை போராட்டம், முக்கிய பெண்களில் தர்மாம்பாள் குறித்த செய்திகள் வந்து பார்ப்போம். அடுத்து முப்பதாம் தேதி வந்து அந்த மாதம் ஃபுல்லாக படித்ததை ஃபுல்லாக நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுவீங்க.
இரண்டாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாதம் ப லெவன்த் எத்திக்ஸில் இருக்கக்கூடிய திருவிழாக்கள், லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆங்கில ஆட்சிக்கு தொடக்ககால எதிர்ப்புகள், அடுத்த லெவன்த்து தமிழ் நூல்வெளி முழுவதும். அடுத்த நான்காம் தேதி பார்த்தோம் அப்படின்னா டென்த்து ஹிஸ்ட்ரி தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், லெவன்த்து பாலிட்டியில் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி பாடமும் தேர்வு. அடுத்தது ஆறாம் தேதி பார்த்தோம்னா லெவன்த்து பாலிட்டியில் தமிழக அரசியல் சிந்தனை, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடியதில் நவீனத்தை நோக்கி தமிழ்நாட்டின் சீர்திருத்த இயக்கங்கள் அதில் மெயினாக வந்து பார்க்குறது. அடுத்தது டுவெல்த்து தமிழ் நூல்வழி முழுவதும் தேர்வு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் தேதியும் எட்டாம் தேதி கேப் விட்டுட்டு ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நடைபெறும். இதோட நம்ம வந்து யூனிட் எயிட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா தமிழில் இருக்கக்கூடிய நூல்வழி ஃபுல்லாக படிச்சிருவீங்க, யூனிட் எயிட் சிலபஸ் ஃபுல்லாக படிச்சிருவீங்க, ப்ளஸ் பாலிட்டியில் ஒரு சில லெசன்ஸ், ப்ளஸ் ஜாகிரஃபியில் ஒரு சில லெசன்ஸ், எக்கனாமிக்ஸில் ஒரு சில லெசன்ஸ் எல்லாமே என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா இதுலேயே வந்து உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி வந்து இந்த ஷெடியூலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா யூனிட் எயிட் போர்ஷன்ஸ் வந்து அதில் இருக்குது, அதனால் நம்ம அந்த லெசன்ஸை கொடுத்துருப்போம். அந்த லெசன்ஸில் வந்து குறிப்பிட்ட ஒரு பாகம் கொடுத்துருப்போம். டைம் கிடைக்கும்போது ஃபுல்லாகவே நீங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பேட்ச் படிக்கும்போது ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த ஷெடியூல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள முறையில் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஸ்டடி பிளான் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து இந்த லெசன்ஸ் எழுதி வச்சுட்டு இன்றைக்கி நம்ம இதை கவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஸ்டடி பிளான் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னதான் நம்ம வந்து அந்த ரெண்டு லெசன் இன்றைக்கி வந்து ரெண்டு லெசன் டார்கெட் வச்சிருந்தா அந்த ரெண்டு லெசன் முடிச்சாலுமே அந்த ரெண்டு லெசனில் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். டெஸ்ட் எழுதி பார்த்தா தான் நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளோ படிச்சிருக்கோம், நல்லா கரெக்டாக படிச்சிருக்கோமா, தெளிவாக படிச்சிருக்கோமா, ஃபுல் பாயிண்ட் நமக்கு ஞாபகம் இருக்கான்றதை டெஸ்ட் எழுதி பார்த்தா தான் தெரியும். அதுக்கான டெஸ்ட் பேட்ச் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். Study plan plus test batch. ஓகேங்களா? இப்போ நம்ம போட்டிருக்கிறது ஸ்டடி பிளான். இந்த இதை வந்து வச்சு நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் இது. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் எப்படி அட்டன் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாமா? ஸோ இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு பார்த்தோன்னா ஃபீஸ் வந்து ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ். இது ஆன்லைன் பேமெண்ட் மெத்தடில் ஜே பே பண்ணணும். ஜிபே ஆர் ஃபோன்பேல நீங்கள் தாராளமாக பே பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ பே பண்ணக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தோன்னா six three eight one two four nine zero six three இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணணும். Six three eight one two four nine zero six three இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப்பில் அந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு I want to join unit eight batch அப்படின்னு போடுங்க. இல்லையா யூனிட் எயிட் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு மட்டும் கூட போடுங்க. ஓகேங்களா? ஸோ போட்டிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஜாயின் பண்ணி விட்டுட்டு ஷெட்யூல் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ எந்தெந்த ஸ்டாண்டர்ட் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கோ அந்தந்த ஸ்டாண்டர்ட் புக் பிடிஎஃபையும் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணிவிட்டு படிச்சுட்டு என்ன பண்ணலாம், தேர்வு எழுதலாம். இல்லை இந்த பேட்ச் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, யூனிட் எயிட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது சம்மந்தமாக எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டு நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த யூனிட் எயிட் பேட்ச் சம்மந்தமாக டவுட்ஸ் இருக்கவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் வரும்போது நம்மளோட டெலகிராம் சேனலில் போடுவோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை மேம் நான் வேறு ஏதாவது பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மக்கிட்ட வந்து தமிழ் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? So group four, group one plus group two. Group ஒன்ல எங்கே மேம் தமிழ் இருக்குது அப்படின்னா யூனிட் எயிட்டில் கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ் இருக்குது ப்ளஸ் மேக்ஸ். ஓகேங்களா? நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பேக்ஸ் பேட்சஸ் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் பேட்ச் இருக்குது, மேக்ஸ் பேட்ச் இருக்குது, சயின்ஸ் பேட்ச் இருக்குது, ஐஎன்எம் பேட்ச் இருக்குது. ஓகேங்களா? So science batch plus I N M.
இதெல்லாம் வந்து அவைலபிளாக ஏற்கனவே இருக்கக்கூடிய பேட்சஸ். ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம் பேட்ச். இப்போ வந்து நம்ம போட்டிருக்கிறது யூனிட் எயிட் பேட்ச். இந்த அஞ்சு பேட்சில் நீங்கள் எதுக்கு ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு அதோட ஷெடியூல் வந்து நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நீங்கள் ஷெடியூல் பார்த்துட்டு தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் வந்து டெஸ்ட் எழுதும் போது வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ்க்காக தான் நம்ம வந்து இந்த டெஸ்ட் வந்து பிடிஎஃப் வடிவில் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ ஓஎம்ஆர் ஷீட் எடுத்து வச்சுட்டு பி ஆன்சராக பிக்கு ஷேட் பண்ணணும், இந்த மாதிரி பழகுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ தான் ஓஎம்ஆர் ஷீட் வந்து ஈஸியாக ஃபாஸ்ட்டாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அங்கே போய் உங்களுக்கு எந்த கரெக்ஷன்ஸும் வராது. ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக எந்த டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஓகேங்களா? வாய்ஸ் மெசேஜாக அனுப்புங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்களுக்கு டைம் கிடைக்கும்போது ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணும்போது அடுத்த வீடியோ நம்ம போடும்போது வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இன்னொன்று வரலாறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது group one, group two, group ஃபோரில் கேட்கக்கூடிய வரலாற்று கேள்விகள், ஹிஸ்ட்ரி லெசன்ஸ்க்கு நம்ம ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? குரூப் டூ, குரூப் ஃபோர் கிளாஸஸ்ன்னு இருக்கும். அதில் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதை கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து கன்டினியூவாக போட்டுகிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் கன்டினியூவாக ஃபாலோ பண்ணிவிட்டு நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா thank you.